வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் திருவெறும்பூர். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் இடதுபுறமாக அமைந்துள்ளது இத்திருக்கோயில். சின்ன ஒரு மலை குன்றில் இருக்குது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோயில் அடிவாரத்தில் இருக்கிற திருக்கோயில் திருக்குளம். அருகிலேயே விநாயகர் சன்னதி, அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்காங்க. எப்போதுமே விநாயகரை வழிபட்டுட்டு தான் நாம் எந்த ஒரு காரியமுமே ஆரம்பிப்போம். அதே மாதிரி இங்கும் விநாயகரை வழிபட்டு நாம் மலை ஏறலாம். மலை அப்படின்னு சின்ன ஒரு குன்று அப்படின்றது தான் கரெக்ட், ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரத்துலேயே நம்ம ஏறிடலாம். ஸோ கோயில் அடிவாரத்திலேயே ராமபக்தர் ஆஞ்சநேயருக்கும் ஒரு சன்னதி உண்டு. அவரையும் வழிபட்டு நாம் ஆரம்பிக்கலாம். இத்திருக்கோயில் பாடல் பெற்ற கோவில்களில் ஒன்று. திருநாவுக்கரசர் பாடிய பாடல் நமக்கு கிடைத்துள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சை செல்லும் பாதையில் பதிமூன்று கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள ஒரு சிவத்தலம் தான் நம்ம பார்க்குறது. திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோவில் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். இக்கோவில் ஒரு சிறு குன்றின் மீது உள்ளது. இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவம் கொண்டு வழிபட்ட தலம் என்பது ஐதீகம். தேவாரல் பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ளது. இது ஏழாவது சிவத்தலமாகும். இந்த ஊரோட புராண பெயர்கள் நிறைய இருக்குது. திரு எறும்பூர், திருவெறும்பூர், மணிக்கூடம், இரத்தினகூடம், பிப்பிலீஸ்வரம், திருவெரும்பிரம், பிரம்மபுரம், இலக்குமிபுரம், மதுவனபுரம், குமாரபுரம், தென்கைலாயம், எறும்பீசம் அப்படின்னு நிறைய பேரை வச்சுருக்கிறாங்க. ஏறும்போது மனசில் ஒன்று தோன்றியது, இவ்வளவு பெரிய மதில் சுவரெல்லாம் கட்டி ஒரு கோட்டை மாதிரி நம் ராஜாக்கள் அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. மக்களாட்சி அப்படின்னு இன்று நம்ம ஏதோ பெருமை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போன ஒரு அமைப்பு. ஆனால் வெள்ளைக்காரன் நாட்டில் இன்னும் மன்னர் ஆட்சி இருந்துக்கிட்டு இருக்குது. இன்று வரைக்கும் கிங் குவீன் அப்படின்னு அவங்க அதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குலத்தொழில் பண்ணக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குலத்தொழில் வழியாக தான் இந்த ராஜாக்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலில் கூட குலத்தொழில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மன்னர் ஆட்சி காலத்தில் தான் இந்த கோயில்கள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இன்று மக்களாட்சியில் நாம் இந்த கோயில்களை காப்பாற்றி கொடுப்பதற்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்தது. இந்த கோயில் வந்து பாதியிலேயே நிற்கிற மாதிரியும் ஒரு சிந்தனை வந்தது. பாதியில் அப்படின்னா கோயிலுடைய வெளி பிரகாரத்தில் சில தூண்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கிறதுனால. இப்போ நாம் உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைந்தவுடன் சித்திர வடிவில் இத்திருத்தலத்தின் புராணங்கள் அமைந்திருந்தது. விநாயகரின் சிலை அதி அற்புதமாக இருந்தது. குரு தட்சிணாமூர்த்தியின் சிலையும் சோழர்கள் அசத்தலாக பண்ணியிருக்காங்க.
கோயில் வந்து திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற பாதையில் இடதுபுறத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் பேர் திருவரம்பூர்னு சொல்லுவாங்க, ஆனால் திரு எறும்பியூர்னு சொல்லப்படணும். இந்த ஸ்தலம் வந்து மலை மேலே இருக்குது. தரையிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி படி மலை மேலே. சுவாமி வந்து இங்கே சுயம்பு மூர்த்தியாக இருக்கார், புற்று வடிவமாக இருக்கார். ஏன் புற்றாக இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தாரகாசுரங்கிற அசுரனுக்கு பயந்துட்டு தேவர்கள் முனிவர்கள்லாம் பிரம்மா கிட்ட தவம் இருந்து வரம் வாங்கி உருவம் தெரியாமல் இருக்கிறதுக்காக எறும்பாக வந்து வழிபட்ட ஸ்தலம். எறும்புக்காகவே சிவபெருமானே மண் புற்றா மாறி வடபுறம் சாஞ்சதா ஸ்தல வரலாறு. ஒரு மலை இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. தேவர்கள் எறும்பாக வழிபட்டான்னா அங்கே சுவாமி எப்படி இருந்துன்னு ஒரு கேள்வி இருக்கும். தேவர்களின் தலைவன் இந்திரன் தன் வசிக்கிற இந்திர பதவிக்காக இந்த குன்று மேலே லிங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணதா வரலாறு. இந்திரன் வழிபட்டால் மகத்துவம் அதிகம் எப்படியோ, சிறப்பு அதிகமோ, அதே போல் இந்திரன் வழிபட்டிருக்காருன்னு சொல்லி சரஸ்வதி, முருகப்பெருமான், நைசீரிய முனிவர், அகத்தியர் எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலத்துலேயும் இந்த இடத்துக்கு பேர் ஒவ்வொரு விதமாக மாறுது. இந்திராபுரம், ஆனந்தபுரம், குமாரபுரம், குடாபுரம், மாணிக்க மணிக்கூடாரம், இப்படியா நிறைய பேர் மாறுது. அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள் எறும்பா வழிபட்டதுனால திரு எறும்பியூர்னு சொல்லப்படுது. இங்கே ஞான சம்பந்தரும் வந்திருக்கார், நாவுக்கரசரும் வந்து வழிபட்டிருக்கார். ஆனால் ஞான சம்பந்தர் பதிகம் மட்டும்தான் கிடைக்கல, நாவுக்கரசர் பாடல் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. தொகை பத்து, தாண்டகம் பத்து, இருபது பதிகம். நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து சுயம்பு மூர்த்தி, புற்று வடிவம், அபிஷேகம் கிடையாது, வெறும் தைல காப்பு தான். சிறப்பு அபிஷேகம்னா ஒரு கவசம் சாத்தி தான் அபிஷேகம் பண்ணுவோம். ஏழா கட்டட அமைப்பு வந்து ஏழாம் நூற்றாண்டில் ஒரு பெண் அரசியாக இருக்கும்போது கருங்கல் சூடாக மாற்றி கட்டினதா கல்வெட்டு ஆராய்ச்சி டாக்டர் கலைக்குமரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் புக் எடுத்து போட்டிருக்காங்க. மற்றபடி விசேஷ காலங்களும் சிறப்பாக நடக்கும். இப்போ பாலஸ்தாபனம் ஆயிருக்கு, கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கும். திருச்சிற்றம்பலம்.
இறைவன் மூலவர் பெயர் பல பேரில் அழைத்திருக்கிறாங்க ஒவ்வொரு காலத்திலையும். எறும்பீஸ்வரர், மதுவனேஸ்வரர், மாணிக்கநாதர், மணிகூடா சலதேஸ்வரர், திருஎறும்பூர் ஆழ்வார், திருமலை மேல் மகாதேவர் அப்படின்ற பல பேரில் மூலவருக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கல்வெட்டுகளில் ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு ராஜாக்களையும் இந்த மாதிரி இறைவன் பேரை கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இத்தனை பேர் நமக்கு தெரியுது. இத்திருத்தலத்தின் தல விருட்சம் வில்வம். அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வில்வ மரம் சிவனுக்கு உகந்தது. இத்திருக்கோயிலின் தல விருட்சம். தாயார் பெயர் நறுங்குழல் நாயகி, சௌந்தர நாயகி, ரத்னம்மாள், மதுவன விஸ்வதி, நறுங்குழல் நாயகி அப்படின்னு பல பேரில் நாம் தாயாரை அழைக்கிறோம். சிறப்பு திருவிழாக்கள் எப்போ அப்படின்னா பிரம்மோற்சவம், சிவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை. திருநாவுக்கரசர் பாடியர் பாடல் தேவாரம் நமக்கு கிடைத்திருக்கு அப்படி முன்னாடியே சொன்னோம்.
அந்த காலத்தில் ஜாதி அமைப்பு இருக்கிற காலத்தில், மன்னராட்சி காலத்தில் தான் இவ்வளவு சிறப்பாக கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு ஹோல் வச்சு அதில் அகல் விளக்கு வைக்கிறதுக்கெல்லாம் பல கோயில்களை நம்ம பார்க்க முடியும். இன்று நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டிலாம் இல்லை. இவ்வளோ பிரம்மாண்டமாக உயர்ந்த மதில் சுவர்கள் எல்லாம் கட்டி இதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் வந்து அப்படியே ஒரு பாதியிலே நிற்குது. அதை நாம் மறுபடியும் மீட்டு கட்டினால் சிறப்பாக இருக்கும். மன்னராட்சி காலத்தில் எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலத்தில் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கும்போது முன்னாடி இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் பாதியில் இருக்கிறத இப்போ நாம் ஏன் எடுத்து சிவபக்தர்கள், அடியார்கள், மக்கள் இந்த கோயிலெல்லாம் கட்டணும் அப்படின்ற சிந்தனை உள்ளவர்கள் ஒரு ட்ரஸ்ட் வச்சு தமிழ்நாட்டில் பல கோயில்கள் அப்படி இருக்குது. மொட்டை கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ராயகோபுரம், கல் கோபுரம், மதுரையிலெல்லாம் அப்படியே பாதி பாதியிலே நிற்கிற கோவில்கள் திருப்பணிகளை நாம் ஏன் மறுபடியும் மீட்டெடுத்து செய்யக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய சிந்தனையாக இருக்குது. அதையும் இதில் பதிவிடுகிறேன். இந்த சிந்தனை உள்ளவர்கள் தயவு செய்து இதை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக சிறப்பாக இருக்குது. நம் முன்னோர்கள் சோழர்கள் திருச்சியில் இப்படியெல்லாம் அற்புதமாக அவர்களின் பக்தியை வெளிப்பட்டிருக்கிறாங்க. அவர்களின் சந்ததியில் வந்திருக்கிறோம் நாமெல்லாம். நாமும் ஏதாவது பண்ண வேண்டும். பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒன்று இறைவனுக்கு பணி பண்ண வேண்டும். இப்போ சைடில் இந்த மண்டபம் இருந்தது, கண்டிப்பாக ஒரு சன்னதியாக இருந்திருக்கும். ஆனால் நடுவிலேயே அதெல்லாம் வேலையெல்லாம் போடணும், உள்ளே போய் பார்க்க முடியலை. தெரிந்தவர்கள், திருவெறும்பூர் சரித்திரம் தெரிந்தவர்கள், அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த விசேஷம் என்ன அப்படின்னு, ஏன் அந்த மாதிரி மூடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் அவற்றையெல்லாம் இந்த சன்னதிகள் எல்லாம் திறந்து பூஜைகள் பண்ணுவதற்கான சிந்தனைகளை, செயல்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த திருக்கோயிலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இக்கோயிலின் சூரியனாரின் திருவுருவ நவக்கிரக சன்னதியில் தமது இரு மனைவியாரோடும் காட்சி தருவதாக அமைந்துள்ளது. சிறப்பாக உள்ளது. இப்போ நாம் இறங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இறங்குறப்போ எப்படி அந்த மதில் சுவர் எவ்வளவு அகலமாக இருக்குது அப்படின்றதையும் காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம் மன்னராட்சி காலத்தில் எப்படியெல்லாம் மக்கள் எப்போதுமே இறை சிந்தனையுடன் வாழ்ந்தார்கள், அதை அந்த மாதிரியே வாழ்கிறதுக்கும் ஒரு அமைப்பை மன்னர்கள் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்றது எப்போதுமே நாம் ஆச்சரியத்தோடு சிந்திக்கிறது. அதை நாம் ஏன் மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடாது இந்த சிந்தனைகளை? உழவார திருப்பணி அன்பர்கள் இத்திருக்குளத்தில் கண்டிப்பாக உழவாரம் பண்ண வேண்டும். அதே மாதிரி விநாயகர் சன்னதி, இந்த அடிவாரத்தில் இருக்கும் விநாயகர் சந்நிதியையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும். என்ன காரணம்னு தெரியல, அது பூட்டி இருந்துச்சு. நான் இதுதான் இந்த சொல்கிறேன், விநாயகர் சன்னதி. அதே மாதிரி நந்தவனத்திலையும் உழவார திருப்பணி அன்பர்கள் திருச்சியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உழவாரம் பண்ண வேண்டும், திருக்குளத்தையும் திருநந்தவனத்தையும். ஓம் நம சிவாயா.